ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இதை கேட்டுவிடு தங்கமே. ஏன்னா நாளையே பெரும் மகிழ்ச்சி ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கப் போகுது. ஆம் தங்கமே, அற்புதம் ஒன்று என் பிள்ளைக்கு நடந்து உன் வாழ்க்கையே திருப்பி போடப் போகிறது. அதில் பெரும் மகிழ்ச்சி ஒன்று பெரியதாக காத்து கொண்டிருக்கிறது. நாளைய விடியலுக்காக காத்திரு தங்கமே. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. அனைத்தும் உனக்கானதாக நடக்கப் போகிறது. என் அன்பு தங்கமே, வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றுதல் வைத்துள்ளது. அது உனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்திக்கோ தங்கமே. இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறச் சொல்வது தவறு தங்கமே. அதுபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்ற அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் நீ முயற்சி செய். உனக்கு வேண்டியதை மற்றவங்களிடமிருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்யணும். வெற்றியோ தோல்வியோ என்பதல்ல வாதம், ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ உறுதிப்படுத்திக்கோ. செல்வமே, வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும். கெட்டதை அனுபவமாகவும் நல்லதை மகிழ்ச்சியாகவும் அனுபவிச்சுக்கோ. உன்னை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உன்னை புரியாதவர்களின் கோபத்தை நீ பொருட்படுத்த வேண்டியதே இல்லை. இந்த வாராகித்தாய் உன்னை கரை சேர்க்கத்தான் இங்கு பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாக செய். அலட்சியமாக இருக்காதே. உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எண்ணமாகத்தான் இதுவரை உன்னிடம் இருக்கிறது. அதை நீ செயலில் செய்யாமல் இருக்கிறாய். யோசித்துப்பார், அதை செயலில் காட்டு. எல்லாம் உன் வசம் வந்துவிடும். காலத்தை, அப்படிப்பட்ட காலத்தை நீ நெருங்கி விட்டாய். இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்த விதமான சிறு அலட்சியமான எண்ணங்களுக்கும் இடம் தரக்கூடாது. உன்னை நான் வாழ்வில் உயர்த்தி நடத்தி காமிக்க போகிறேன். ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு துன்புறுத்தாதே தங்கமே. உன்னை நீயே துன்புறுத்தி கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன். உன் வாராகித்தாய் உனக்காகத்தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியதே இல்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையிலெல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் வாராகி தாய் எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரியா? உன் மனதில் இருப்பதை அறிவேன் தங்கமே. இந்த தாய் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் இந்த வாராகித்தாய் நான் அறிவேன். சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனையான காலம்தான், நான் இல்லைன்னு கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை களமாக மாற்றத்தான் உன் வாராகித்தாய் நான் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமாக நம்ப வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. எனக்கு இருக்க பயமேன், என் வாராகித்தாய் இருக்க பயமேன் என்று என்னுடைய நாமத்தையும் நீ உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கூடிய விரைவில் மாற்றி அமைக்க உன் அப்பா உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன். கவலைப்படாதே தங்கமே. நாளை பார், நாளை விடியல் பார், ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு தான் நீ எழுந்திருப்பாய். அப்போது இந்த வாராகித்தாய் எனக்கு இருக்கிறாள் என்று நம்புவாய். உன் மனமெல்லாம் பூரிப்படையக்கூடிய வகையில், உன்னுடைய முகமெல்லாம் மலரக்கூடிய வகையில் உனக்கான விஷயங்களை சிறப்பாக நடத்தி கொடுக்க நாளை காலையே வந்து விடுவேன் தங்கமே. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு மங்கள செய்தியானது உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மங்களகரமான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க உன் வாழ்வின் மீது நான் உனக்கானதை எல்லாம் அனுப்பி வைக்கப் போகிறேன் தங்கமே. உன் வாழ்வானது மிகப்பெரிய செல்வாக்கோடு செல்வ வளத்தோடு நீ ஆசைப்பட்டது என்றும் நீ கிடைத்து உன்னால் முடிந்த அளவிற்கு நீயும் மகிழ்ந்து பிறரை மகிழ்வித்து வாழப்போகிறாய். பாரேன், துணிவோடும் தைரியத்தோடும் உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்துக் கொள்ள இனி ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டே இருப்பாய். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் தரும் தங்கமே. வெற்றிகளாகத்தான் அனைத்தும் வந்து சேரும். என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற நீ என்னை நம்புவதை காட்டிலும் உன்னையும் நீ அதிக அளவில் நம்பணும். உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நிம்மதி என்று தேர்வு செய்வதில் ஒரு பொழுதும் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் ஏற்படவே கூடாது. இதுதான் உன்னுடைய வாழ்விற்கு மிகவும் தேவை என்று நீ தீர்மானித்து வைத்திருக்கின்ற விஷயத்தில் ஒரு பொழுதும் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. பிறர் உன்னை மனம் தளர ஆசைப்பட்டு உன்னுடைய கனவுகளை கலக்க நினைத்து உன்னுடைய மனதில் வஞ்சகத்தை புகுத்த காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய காத்திருப்பு வீண்தான். காத்திருந்து காத்திருந்து அவர்கள் பின்னோக்கி தான் வாழ்க்கையில் சென்று கொண்டிருப்பார்கள். இது உன் வாராகி தாய் கூறும் சத்திய வாக்கு. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையோ முன்னோக்கியே வந்து கொண்டிருக்கிறது, முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை கெட்ட எண்ணத்தோடு பிறரை துன்புறுத்தும் வண்ணம் இல்லை. என் பிள்ளையானே, நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்து கொண்டிருக்கிறாய். என் செல்வமே, நீ தன்னந்தனியாக இருக்கவில்லை தங்கமே. மிகப்பெரிய கூட்டமாக உன்னுடைய பின்னால் உன்னை நம்பியும் பலர் இருக்கக்கூடிய நிலை வரப்போகிறது. நீ பிறரை நம்பி இருந்த நாட்கள் எல்லாம் முடிந்தது. பிறரை சார்ந்து வாழ்ந்த நாட்கள் எல்லாம் முடிந்தது. பிறரிடம் கை நீட்டி வாங்கிய நாட்கள் எல்லாம் முடிந்தது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கரங்களினால் பலருக்கு உதவி செய்யும் உன்னுடன் நிலை பல மடங்கு உயரப்போகிறது. பாரேன், நாளை விடியலில் பார் என்னவெல்லாம் அற்புதம் நடக்கப் போகிறது என்று. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், பேசியவர்கள், உன்னை அவமானம் செய்த, உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள், இவர்களெல்லாம் இனி எந்த வரிசையிலும் கூட நினைக்க தகுதியில்லாதவர்களாகி விடுவார்கள். உன்னுடைய பேச்சிற்காகவும் உன்னுடைய அன்பிற்காகவும் உன்னுடைய பாசத்திற்காகவும் ஏங்கக்கூட என்னவர்களாக அவர்கள்தான் மாறிவிடுவார்கள். காலச்சக்கரம் அவர்களையும் மாற்றிவிடும். எந்த காரணம் கொண்டும் இந்த வாராகி தாயை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாள் எழும்போதும் தூங்கச் செல்லும் போதும் இந்த வாராகி தாயை நினை. உன் வாழ்வை நீ நலமாக இருக்க நான் நல்லது செய்து கொண்டே இருப்பேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் வெற்றி உன்னை நெருங்கி கொண்டு வந்து விட்டது தங்கமே. நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் 100% சரியானதாக இருக்கக்கூடும். இந்த வாராகி தாய் உன் வாழ்க்கையில் நெருங்கி வந்துவிட்டேன். மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் மிக அருகில் வைத்துவிட்டு உன் கரங்களுக்கு எட்டும் தூரத்தில் தான் வெற்றிக்கனியாக இருந்து கொண்டிருக்கிறது. வெற்றிக்கனியை எட்டி பறித்து சுவைக்கப் போகிறாய். அனைத்து நிகழும் உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும். உன் ஆசை என்னால் நிறைவேற்றி தரப்போகிறது, தரப்பட போகிறது தங்கமே. நாளை காலை பார், இன்ப அதிர்ச்சி ஒன்று இருக்கிறது, பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. இது என் சத்திய வாக்கு தங்கமே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இப்போதாவது இந்த வாராகி தாயை நம்புவாய்தானே? இப்போது நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. நாளைய விடியல் உனக்கான விடியல், அற்புதமான விடியலாக இருக்கப் போகிறது. சோர்ந்து போயுள்ளாய், சோர்ந்து போயுள்ளாய், பல பிரச்சனைகளை நினைத்து தூங்கி எழு தங்கமே. இனி வரும் நாட்கள் எல்லாம் வெற்றி காலம் மட்டும்தான். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.